என்னை ஏன் டார்கெட் செய்றீங்க அப்படின்னு சொல்லி நடிகை kayadulohar வேதனையா பேசி இருக்காங்க. தன்னுடைய தூக்கமே போயிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு கண் கலங்கி பேசியிருக்காங்க. அப்படி என்ன இந்த பொண்ணுக்கு நடந்தது அப்படின்னு குழப்பமா இருக்கா உங்களுக்கு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில சிக்கினாங்க. அப்ப இவங்க தான் ஹாட் டாபிக்கா பேசப்பட்ட வந்தாங்க. டாஸ்மார்க் ஊழல் வழக்கில் இது தொடர்பான ஒரு பார்ட்டில இவங்க கலந்துகிட்டதாகவும் அதற்காக இவங்களுக்கு 35 லட்சம் சம்பளம் தந்ததாகவும் ஒரு தகவல் போயிட்டு இருந்துச்சு. இது அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படல. கயாடு அவங்க தரப்பிலிருந்து எந்த விளக்கமும் தரல. சோசியல் மீடியால இந்த விஷயம் ஹைலைட்டா பேசப்பட்டு வந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்க இன்னொரு பக்கம் தனக்கு தானே மீம்ஸ் போட்டு தன்னை ப்ரோமோட் பண்ணிக்கிறாங்க kayadulohar அப்படின்னு ஒரு விமர்சனமும் போனது. இந்நிலையில் ரீசண்டா ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட உங்க மேல நிறைய விமர்சனங்கள் வந்து அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தப்ப, சோசியல் மீடியாக்களை என்ன பத்தி வரும் அவதூறான கருத்துக்கள் ரொம்ப வேதனை தருது. ஒரு கண்ணியமான பேக்ரவுண்ட்ல இருந்து வருபவ தான் நான். பின்னால பேசுறவங்கள பத்தி கவலைப்படல அப்படினாலும் என்னோட ஆள் மனசுல அது வந்து உருட்டிக்கிட்டே இருக்கு. எந்த தவறும் செய்யாம கனவு நோக்கி போயிட்டு இருக்கோம், என்னையே டார்கெட் செய்றீங்க அப்படின்னு சொல்லி kayadulohar பேசி இருக்காங்க. இவங்க தமிழ்ல டிராகன் படத்தில் நடித்தது மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி ரசிகர்களுடைய மனச கொள்ளை அடித்த ஒரு நாயகின்னு சொல்லலாம். இப்ப இவங்க அதர்வாக்கு ஜோடியா இதயம் முரளி படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.